ஓம் சாந்தி, ஓம் சாந்தி, ஓம் சாந்தி. நாம் தொடர்ச்சியாக ஆத்திம் கதை பற்றி பார்த்து கொண்டு வருகிறோம். நேற்று கூட பார்த்தோம், ஆத்திம் எவ்வளவு பிரச்சனையிலிருந்து மீண்டு வந்தார். காரணம் ஆண்டவனுடைய கிருபை இருக்கிறது. அதே போலத்தான் நேற்று ஜெரின் போஷ போல அந்த வேதாள அந்த தலைவன் வந்து நின்றார் ஆத்திம் முன்னாடி. எங்க அந்த தடாகத்தின் அருகே அமர்ந்திருந்த ஆத்தி முன்பாக அந்த வேதாள தலைவன் போய் நின்றான். வேதாள ரூபத்தில் அல்ல, ஜெரின் போஷ் அந்த உருவிலே அவனுடன் இருந்த அந்த சகாக்கள், அதாவது அந்த ஜெரின் போஷ போல அந்த தாதி பெண்களாக உருமாறி அவனை பின்தொடர்ந்தார்கள். இப்பொழுது ஆத்தியம் தன் முன்னே ஜெரின் போஷ் தன் தாதினுடைய பிரசன்னமாகியிருப்பதை கண்டதும் அவர் தன் கண்களையே நம்ப மறுத்தார். இதை ஏற்கனவே நாம் நாம் பார்த்தோம். அப்போ என்ன ஆச்சு? ஆத்தி பெரும் மகிழ்ச்சியோடு தன்னுடைய இருக்கை விட்டெழுந்தார். வியப்பு அவர் உள்ளத்தை பிடுங்கி தின்றது போல, எங்கோ இருந்தவள் இங்கே எப்படி வந்தாள் என்று ஆத்திம் வியந்து போனார். அவரையும் அறியாமல் அவர் வாய்க்கு இப்படி முணுமுணுத்தது. அதாவது இரத்த தடாகத்தருகே உள்ள மரக்கிளையிலே தொங்கிக் கொண்டிருந்த அந்த அழகிய அரசி அல்லவா இவள்? கண்ணால் பேசி என் கருத்தை களவாடி அந்த கட்டழகி அல்லவா இவள்? இவளுடன் இருக்கக்கூடிய அந்த மோகினிகள் கூட அந்த மரத்தில் தொங்கிக் கொண்டிருந்தார்களே, இவ்வளவு சீக்கிரத்தில் நான் இங்கு வருவதற்கு முன்பாகவே இவர்கள் எப்படி வந்திருக்க முடியும் என்று தன் மனதிற்குள்ளேயே ஆத்திம் நினைத்தார். ஆச்சரியப்பட்டு விட்டார். ஆத்தியம் ஆச்சரியத்தோடு சந்தேகம் அவர் முகத்தில் பிரதிபலித்தது. சந்தேகம் வந்துவிட்டது. அவருடைய சந்தேகத்தை போக்குவது போல அவர் அருகே வந்து நின்றார் அந்த மாய மங்கை. கண்ணாலா, ஏன் இப்படி விழிக்கிறீர்கள்? இவ்வளவு சீக்கிரத்திலா என்னை மறந்து போய் அடையாளம் தெரியாமல் ஆலோசிக்கிறீர்கள் என்று போதையிட்டக்கூடிய அந்த மோகன மொழியில் கேட்டாள் மாயமங்கை. ஆத்தியும் ஒரு கணம் ஸ்தம்பித்து நின்றே விட்டார். ஆமாம், அவளேதான் இவள். தந்தையை பார்த்து விட்டு செல்வதற்காக இவள் வந்திருக்கலாம். மந்திர சக்தியின் மூலமாக நமக்கு முன்பே அவள் இங்கு வந்திருக்க கூடுமல்லவா என்று ஆத்தியம் தன்னுடைய மனதிற்குள் நினைத்து முடிக்கவும், அதே நேரத்தில் அந்த மாயப்பெண் மீண்டும் பேசத் தொடங்கவும் சரியாக இருந்தது. இதே போல்தான் சங்கமகத்துல பிராமண குழந்தைகளுக்கு மாய பல ரூபத்தில் வரும், கவனமாக இருக்க வேண்டும். வலிமை மிக்க வாலிபரே, உம்மை அடைய நான் எவ்வளவு தவம் செய்திருக்க வேண்டும். உமது எல எல வனமும் சரி, சௌந்தரியமும் சரி, துணிவும் எத்தகையது என்ற உண்மை எனக்கு தெரியும். ஆனால் என் தந்தைக்கு தெரியவில்லையே. உலகம் அறியாத உன்மத்தர் அவர். அப்பா, நாங்கள் இருவரும் காதலிக்கிறோம் என்று அவரிடம் நான் சொன்னால் காதலா அப்படின்னு கேள்வி கேட்டார். எங்கே அம்மா அது கிடைக்கும், அதன் விலை என்ன என்று கேட்கக்கூடிய சுபாவம் உடையவர் என்னுடைய தந்தை. நீங்கள் என்னை எவ்வளவு உண்மையாக காதலிக்கிறீர்கள் என்பதை நான் உணர்ந்தேன். அதனால் என் பொருட்டு நீங்கள் எப்படிப்பட்ட சிரமங்களுக்கெல்லாம் உள்ளாகி கடைசியாக இங்கு வந்திருக்கிறீர்கள் என்பதை நான் அறிந்தேன். இந்த விஷயத்தை என் தந்தையிடம் எடுத்து சொன்னேன். அதை கேட்டு அவர் என்ன செய்தார் தெரியுமா? மனமிறங்கி எனக்கு விடுதலை அளித்து விட்டார். அதன் பிறகு என்னால் சும்மா இருக்க முடியுமா? உம்மை காண நான் என் தோழிகளும் ஓடோடி வருகிறோம் என்று புன்னகை பொழுந்து கூறினாள் அந்த பொய்ப்பாவையான ஜெரின் போஷ். பாவம், அவள் பேச்சை அப்படியே நம்பிவிட்டார் ஆத்திம். மாயமங்கையினுடைய மதிமுகத்தை பார்த்து கொண்டிருப்பதிலே அவர் மனதை பறிவு கொடுத்து விட்டார். அவர் நிலையை உணர்ந்த அந்த மாயப்பெண் இதுதான் சமயம் என்று அவர் அருகே அமர்ந்து கொண்டாள். பாருங்கள், அதாவது மந்திரவாதி சொல்லி அனுப்பது போலவே மயக்க மொழி பேசி ஆத்திமை அந்த போதை கடலிலே மூழ்கடித்து விட்டாள். அதன் பிறகு கேட்கவா வேண்டும்? மது கோப்பையிலே மயக்க மருந்து கலந்து ஆத்திமிடம் நீட்டினாள் மாயமங்கை. ஆஹா, என் பாக்கியமோ என்ன, எவ்வளவு பாக்கியமோ பாக்கியம் இப்பொழுது. இரக்கமில்லா அந்த அரக்கனுடைய மகள் எவ்வளவு கனிவாகவும் எவ்வளவு கண்ணியமாகவும் நடந்து கொள்கிறார். கௌரவமுள்ள மனிதரை எவ்வாறு கௌரவிக்க வேண்டும், எப்படியெல்லாம் மரியாதை செய்ய வேண்டும் என்று இவள் தெரிந்து வைத்திருக்கிறாளே. மகள் அறிந்து வைத்திருக்கக்கூடிய அளவு கூட அந்த மந்திராதி தெரிந்திருக்க வைத்திருக்கவில்லையே. இவளை என்றோ நம் மனைவியாக அடைய வேண்டும் என்று ஆத்தி நினைத்து மனம் பூரித்தார். உண்மை நிலையை மறந்தார். பொய்மாது தந்த அந்த பழரசத்தை மகிழ்ச்சியோடு வாங்கி மலமளவென்று குடித்து தீர்த்தார். அதன் பிறகு சொல்லவா வேண்டும்?
மயக்க மருந்து வேலை செய்ய தொடங்கிவிட்டது. சிறிது நேரத்திற்கெல்லாம் ஆத்திம் தோண்டு போய் தரையிலே சாய்ந்தார். அந்த கணமே மாயமங்கையான அந்த வேதாளம் தன் சுயரூபத்தை எடுத்து நின்றது. அதே நேரத்தில் அந்த தாதி பெண் உருவிலே இருந்த மற்ற வேதாளங்களும் கண்ணிமிக்கக்கூடிய நேரத்தில் தன்னுடைய சுயரூபங்களுடன் ஆத்திமை சூழ்ந்து கொண்டது. இதே போல்தான் பிராமண குழந்தைகளை ஒரே நேரத்தில் பலவிதமான வேதாளங்கள் வந்து இருக்கும். மறுகணமே ஆத்திமை தூக்கி சென்று மந்திரவாதினுடைய முன்பாக கிடத்தின. வேதாள கூட்டம் கையும் காலும் கட்டப்பட்டிருந்த ஆத்திமை உற்று நோக்கினான் அந்த மந்திரவாதி. அவருடைய இளமை கொழிக்கக்கூடிய முகமும் கருணை பொழியக்கூடிய விழிகளும் மந்திரவாதியை வெகுவாக கவர்ந்து விட்டன. அவனுடைய அரக்க உள்ளத்திலேயும் சரி அந்த க்ஷணம் இரக்க ஏற்படத்தான் செய்தது. அவனுடைய கடுமையான உள்ளத்தின் ஒரு மூலையில் பச்சாதாபம் மூண்டு விட்டது போன்ற அவன் உணர்ந்தான். ஒரு கணம் அவன் ஏதோ யோசித்தான். பாவம், எங்கேயோ போக வேண்டியவன் இங்கு வந்து விட்டான். துணிவு படைத்த வாலிபன் இவனது நெஞ்செழுத்தத்தை பாராட்ட வேண்டும் என்று எண்ணிய பொழுது சாந்தமாக மாறினான் மந்திரவாதி. ஆனால் மறுகணமே பழையபடி ஆத்தி மீது வெறுப்புணர்ச்சி கொண்டான். ச்சே, என்ன முட்டாள்தனம்! இவனை எதற்காக இங்கு வரவழைத்தேனோ அதை மறந்து விட்டேனே. என்னை அறியாமல் இரக்கம் என் இதயத்தில் எப்படியோ புகுந்து விட்டதே. என்னுடைய பரம விரோதியான இவன் மீது இரக்கப்படுவதா? ஆணி வெறிய பிடுங்கி எறிய வேண்டுமல்லவா? இவனை வரவழைத்திருக்கிறேன், அதை மறந்துவிட்டா இவன் மேல் கருணை காட்டுவது என்று தன்னுடைய மனதில் எண்ணியபடி அந்த மந்திரவாதி அந்த அடிமையான அந்த வேதாளங்களை நோக்கி இவனை கொண்டு போய் பாழும் அந்த தீ கிணற்றில் தள்ளி இரும்பை காய்ச்சி அந்த கிணற்றில் ஊற்றி அந்த கிணற்றினுடைய வாயை மூடிவிடுங்கள் என்று ஆணையிட்டான் அந்த மந்திரக்காரன ஷாம் அமர். மலை சிகரத்தில் ஜுவாலை விட்டிருந்து கொண்டிருந்த அந்த நெருப்பு கிணற்றில் ஆத்மை தூக்கி எறிந்து விட்டு திரும்பிய வேதாளங்கள் மந்திரவாதிடம் இந்த செய்தியை கூறி பாராட்டுதலை பெறக்கூடிய நோக்கத்தில் வேதாளங்கள் தம் எஜமான் முன்பாக சென்று தலைவணங்கி நின்றது. தீக்குழியிலே போட்டு தீ தீர்த்து விட்டோம் என்று அந்த தீயவனை என்று களிப்போடு கூறின அந்த வேதாளங்கள். ஆனால் மந்திரவாதி அந்த வேதாளங்களை பாராட்டி புகழவில்லை. மாறாக எரிந்து விழுந்துதான் மிச்சம். ஏனென்றால் கொழுந்து விட்டெறியக்கூடிய தீயும் ஆயிரம் மடங்கு இரும்பு குழமும் ஆத்திமை ஒன்றும் செய்யவில்லை. உயிருடன் தான் அவர் இருக்கிறார் என்பதை மாயாஜால அந்த புத்தகத்திலிருந்து முன்கூட்டியே மந்திரவாதி கண்டறிந்து விட்டான். அதே போல்தான் பிராமண குழந்தைகளுக்கு பாப துணையோடு இருப்பார். அது மட்டுமல்ல, தீயினின்றும் ஆத்திமை காப்பாற்றி வைத்திருக்கக்கூடிய அந்த சக்தியும் அவன் அந்த புத்தகத்தின் மூலம் அறிந்து கொண்டான். தன்னுடைய வாயில் அடக்கி வைத்திருக்கக்கூடிய முத்து மோதிரம்தான் ஆத்திமை இதுவரை காப்பாற்றி வருகிறது என்னக்கூடிய ரகசியத்தை மந்திரவாதி அறிந்து கொண்டான். கரடி கொடுத்த அந்த மந்திரம், அந்த முத்து மோதிரத்தை கைப்பற்றினால் ஒழிய ஆத்திமை கொல்ல முடியாது என்று உணர்ந்து தன்னுடைய வேதாளங்களை நோக்கி நெருப்பு குழியிலிருந்த ஆத்திமை விடுவித்து பழையபடியே அந்த தடாகத்தருகே கொண்டு விட்டு வாருங்கள் என்று கட்டளையிட்டான். அதன்படியே வேதாளங்கள் ஆத்திமை முன்பிருந்த தடாகத்துக்கு அருகே விட்டு சென்றன. பார்ப்போம், அந்த தடாகத்தின் அருகே வந்த பிறகு ஆத்திம் எழுந்தாரா, என்ன செய்தார், அந்த ரகசியத்தை நாளைக்கு பார்க்கலாம். அச்சா, ஓம் சாந்தி. ஓம் சாந்தி, ஓம் சாந்தி, ஓம் சாந்தி. நாம் தொடர்ச்சியாக ஆத்திம் கதை பற்றி பார்த்து கொண்டு வருகிறோம். நேற்று கூட பார்த்தோம், ஆத்திம் எவ்வளவு பிரச்சனையிலிருந்து மீண்டு வந்தார். காரணம் ஆண்டவனுடைய கிருபை இருக்கிறது. அதே போலத்தான் நேற்று ஜெரின் போஷ போல அந்த வேதாள அந்த தலைவன் வந்து நின்றார் ஆத்தி முன்னாடி. எங்க அந்த தடாகத்தின் அருகே அமர்ந்திருந்த ஆத்தி முன்பாக அந்த வேதாள தலைவன் போய் நின்றான். வேதாள ரூபத்தில் அல்ல, ஜெரின் போஷ் அந்த உருவிலே அவனுடன் இருந்த அந்த சகாக்கள், அதாவது அந்த ஜெரின் போஷ போல அந்த தாதி பெண்களாக உருமாறி அவனை பின்தொடர்ந்தார்கள். இப்பொழுது ஆத்தியம் தன் முன்னே ஜெரின் போஷ் தன் தாதினுடைய பிரசன்னமாகியிருப்பதை கண்டதும் அவர் தன் கண்களையே